சைபர்ஸ் போயிட்டே இருக்கு, ரிப்போர்ட் வேற மாதிரி போயிட்டே இருக்கு. எவ்ரி வீக் கரூர்ல பண்ணி பார்த்தாங்க, கொலை பழியை பற்றி பார்த்தாங்க. எப்படி இயேசுநாதரை சிலுவையில் அறைந்து அவர் மீது கொலை பழியை சுமத்த நினைச்சார்களோ சூழ்ச்சியாளர்கள், அதே மாதிரி ஒரு தூய உள்ளத்தை கொண்ட எங்க தலைவரை கொலை பழியை சுத்த சுமத்த பார்த்தாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் கால் எங்க தெரியுமா வந்துச்சு? இதுதான் ஸ்டாலின் சார் பயந்துட்டாரு. திரு ராகுல் காந்தி அவர்களிடமிருந்து முதல் கால் வந்துச்சு. ஏன்னா அவருக்கு தெரியும் அங்க என்ன நடந்துட்டு இருக்கு, இங்க என்ன நடக்கும் அப்படின்னு. வந்து brother, I am always with you, don't worry, அவ்வளவுதான், ஒரே வார்த்தை முடிச்சிட்டாரு அவர். அப்ப டெல்லி முதற்கொண்டு எல்லா தலைவர்களும் எல்லா தலைவர்களும் பேசினாங்க. எதற்காக? எங்க தலைவர் தான் தமிழ்நாட்டின் எதிர்காலம் என்பதை பிஜேபி முதற்கொண்டு உணர்ந்து விட்டது. அந்த வலிமை எங்க தலைவர்கிட்ட இருக்கு.